Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 18.10.2025 சனிக்கிழமை, பூரம் நட்சத்திரம். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது எண் 21, 2 1. 2க்கு சந்திரன், 1ற்கு சூரியன். இந்த சந்திரன் அடிப்படை குணம், சூரியன் ஒரு நிலையாமை ஆற்றல். இந்த இரண்டுமே இணைந்தது. சூரியனுக்கு நீங்கள் பெரிதாக எதையுமே சொல்ல வேண்டாம், ஒற்றைதான், உஷ்ணம், வெப்பம், ஆற்றல், அவ்வளோதான். ஆனால் சந்திரனுக்கு அன்புக்கு சொல்லலாம், சபலத்துக்கும் சொல்லலாம். எனவே இந்த 21 என்ற அந்த எண் யாருக்குமே சற்று குழப்பத்தை ஏற்படுத்திவிடக்கூடிய எண். இதை நாம் முதலில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களெல்லாம் எப்படி இருப்பார்கள்? யாராவது ஒருவர் பேசினால் செவிமடுத்து கேட்பார்கள், ஆவலோடு கூர்ந்து கேட்பார்கள். ஆனால் அதை ஏற்று செயல்படுவார்களா என்றால் அநேகமாக இருக்காது. ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்து வைத்திருப்பார்கள், அந்த முடிவின்படி தான் நடப்பார்கள். ஏதோ உங்கள் பேச்சை கேட்டு நடப்பது போல் ஒரு பாவனை மட்டும் செய்வார்கள். இவர்களை பற்றி அடுத்தவர்கள் என்ன சொல்லுவார்கள்? பெரிய புத்திசாலி அப்பா, நல்லா ஆராய்ச்சி பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு ஒரு நல்ல முடிவெடுத்தார் என்றும் சொல்லுவார்கள். ஒரு சிலர் சரியான கல்லுளி மங்கம்பா, என்னதான் சொல்லு சிரித்து சிரித்து கேட்பான், ஆனால் வேற மாதிரி செய்வான், அவனை நம்பவே முடியாது, இப்படியும் சொல்லுவார்கள். இதில் எந்த குணம் இவர்களுக்கு? இரண்டு குணமே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு எண் தான் இந்த எண். இவர்களை யாரும் எப்போதும் முழுமையாக நம்பிவிட முடியாது. தனது திட்டங்களை தேவைப்படும் போது தேவைப்படும் நேரத்தில் மாற்றிக்கொள்வார்கள். அத்தகைய குணம் கொண்டவர்கள்தான் இவர்கள்.
எனவே இந்த 21ஆம் எண் என்பது இதயத்திற்கு மதிப்பு கொடுக்கும் ஒரு எண். தனது உள்ளுணர்வு என்ன சொல்லுகிறதோ அதை செய்வார்கள். லாப நட்ட கணக்கை விட உள்ளுணர்வுக்கு மிக மிக மதிப்பு கொடுக்கும் எண் இந்த 21. அன்பர்களே, 21ஆம் எண்ணை பற்றி எல்லோராலும் எளிதில் புரிந்து கொள்ளவே முடியாது. அவர்கள் ஆரம்பத்தில் ஒரு எண்ணத்தோடு தான் இருப்பார்கள். அதை நாம் மிகவும் பிரயாசையோடு தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு பிறகு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். அந்த மாற்றம் என்னவென்று நமக்கு தெரியாது. இப்படி ஒரு குழப்பத்தை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் எண் இந்த 21. அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பேச்சாலும் உங்கள் அணுகுமுறையாலும் மிக மிக நல்ல பெயரை பெற்றுக்கொள்வீர்கள். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, வந்துவிட்ட ஒரு துன்பத்தை நீங்கள் போக்கும் நாள். உங்கள் திறமையால் அதை போக்குவீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள். சாகசம் ஒன்றை நீங்கள் புரியும் நாள். யாராலும் முடிக்க முடியாத ஒரு விஷயத்தை முடிப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பையே கொடுக்காத அந்த பிரச்சனையை ஏதேனும் வழி இப்படி செய்தால் தீரலாம் என்று தெரிந்தால் தானே செய்யலாம். தெரியாதிருந்தால் தலையும் புரியவில்லை வாலும் புரியவில்லை என்று சொன்னால் என்ன செய்ய முடியும்? ஆனால் நீங்கள் அதை தீர்த்து வைக்கின்றீர்கள். ஒரு அசாத்தியத்தை நிகழ்த்துவீர்கள் இன்று. கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றும் நாள். இதை நான் செய்து முடிக்கிறேன் என்று சொன்னீர்கள், இன்று செய்து முடித்தீர்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது வெற்றி மதிப்புக்கு உரியது. ஏனென்றால் யாருடைய தயவையும் கேட்டு பெறாமல் தனித்து நின்று இந்த வெற்றியை பெறுகின்றீர்கள். நல்லதோர் வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்று உங்களது பேச்சு தன்மையாக இருக்கிறது. நீங்கள் காட்டும் மனிதாபிமானம் உங்களுக்கு பெருமையை சேர்க்கிறது. நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் செயல்பட்டு செயலில் வெற்றி. விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு மதிப்பு உண்டு, நன்றாகவே இருக்கிறது முதல் பாதி. ஆனால் மறுபாதி தேவையற்ற வீண் செலவுகள் உங்கள் மீது சுமத்தப்படும். சற்றே கவனம். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி, இதில் ஒரு இடைச்சர்கள், புது யுக்தியை பயன்படுத்துகின்றீர்கள். எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்தி எடுத்த செயலில் வெற்றி. கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். செயல் வெற்றி உண்டு. உங்கள் திறமை, பல நல்லவர்களின் இணைவு, இதெல்லாம் ஒருங்கிணைத்து நடக்க வேண்டிய ஒரு மங்கள காரியத்தை நிறைவாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள்.
மீனராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பாரா ஒரு தடையால் செய்யப்பட வேண்டிய செயல்களை விரைவாக செய்ய முடியாமல் போகும் என்று காட்டுகிறது இந்த நாள். கூடுதல் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.